திருவாரூர் மாவட்டம் மகாதேவபட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர்தான் அந்தோணிசாமி, வயது 68. குடும்பத்தில் ஏற்பட்ட சிறிய பிரச்சனையில் மகளிடம் கோபித்துக் கொண்டு சைக்கிளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்து விடுகிறார். எங்கே செல்வது என்று தெரியாமல் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கும் அதிகமாக சைக்கிளை மிதித்து கொண்டு வந்த அந்தோணிசாமியின் சைக்கிளானது புதுக்கோட்டை மாவட்டம் ஆலியா நிலை அருகே வந்தபோது பஞ்சராகி நின்றுள்ளது. பஞ்சர் ஓட்டுபவரிடம் தன்னை ஆதரவற்றோர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு இங்கு அவர் தங்குவதற்கான இல்லம் ஏதும் இருக்கிறதா என்று கேட்க அவரோ ஆலியா நிலை நமது இல்லத்தை கை காட்டியுள்ளார். உடனே நமது இல்லத்துக்கு புறப்பட்ட அந்தோணிசாமி காப்பாளரான சந்திரசேகரிடம் தன்னுடைய நிலைமையை எடுத்து கூற உடனே சாப்பாடு கொடுத்து அரவணைத்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் நமது இல்லத்தில் இணைந்தாலும் குடும்பத்தினரின் நினைவிலேயே அந்தோணிசாமி தவித்து வந்துள்ளார். வீட்டை விட்டு வெளியே வந்ததால் சற்று மனதளவிலும் பாதிக்கப்பட்டும் இருந்துள்ளார். தான் தவிப்பதை யாரிடமும் அவர் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளவும் இல்லை. இதனை அறிந்த காப்பாளரான சந்திரசேகர் அந்தோணிசாமி கொடுத்த தகவலை வைத்து முகநூலில் பதிவு ஒன்றை வெளியிட அது பலரும் பகிர இதன் மூலம் ஜெர்மனியில் இருக்கும் மூன்றாவது மருமகன் பார்த்துவிட்டு இது பற்றி குடும்பத்தாரிடம் தெரிவிக்க தற்போது அந்தோணிசாமியை அவரது குடும்பத்தினர் நமது இல்லத்திற்கு வந்து அழைத்தும் சென்றுள்ளனர். அந்தோணிசாமியின் மூன்றாவது மகள் தந்தையை இறுக்கி கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீருடன் அழைத்துச் சென்ற சம்பவம் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. இது பற்றி நமது இல்ல காப்பாளரான சந்திரசேகர் கூறும்போது, என் மகள் என்னை விரட்டி விட்டுட்டான்னு சொல்லி தான் அடிக்கடி புலம்புவார். நான் அவருக்கு ஒரு பொண்ணு தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன். அவரோட மனைவி சொன்ன பிறகுதான் அவங்களுக்கு 3 பொண்ணுங்க இருக்காங்கன்னு தெரியும். அட்ரஸை தவிர பெருசா வேறு எதையுமே அவர் சொல்லல. நானும் அவருக்கு ரொம்ப அழுத்தமும் கொடுக்கல, விட்டுட்டேன். என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டானேன்னு மொத நாள் என்கிட்ட சொல்லி புலம்பியவர் அடுத்த நாள் முதல் என் மகள் எப்படி இருக்காளோன்னு தெரியலையே, மனைவி பிள்ளைகளை பார்க்கணும் போல இருக்குதுன்னு பக்கத்துல இருக்கவங்கிட்ட சொல்லி புலம்பி இருக்காரு. இதை கேள்விப்பட்ட உடனே அவர் சொன்ன தகவலை வச்சு முகநூலில் இவரை பற்றி பதிவும் போட்டேன். அந்த பதிவை பார்த்த பலரும் அதிகமாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ஜெர்மனியில இருக்கிற அவரின் மாப்பிள்ளையால பார்க்கவும் முடிஞ்சிச்சு. அவரோட மூன்றாவது மகள் அந்தோணிசாமியை கட்டிப்பிடிச்சு அழுத நிகழ்வு எங்களது கண்களில் இருந்தும் கண்ணீரை வரவழைத்து விட்டது. அவரை குடும்பத்தோடு சேர்த்ததில் எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியும் என்றார். அந்தோணிசாமியின் மூன்றாவது மகளான சவந்தி அம்மாள் கூறும்போது, அப்பாவை தெரிஞ்ச எல்லா இடத்துலையுமே நீங்க தேடி பார்த்தும் அப்பா கிடைக்கல. அப்பதான் ஜெர்மனியில வேலை பார்க்கும் என்னோட வீட்டுக்காரர் ஃபேஸ்புக்கில் எங்கள் அப்பாவை பார்த்துவிட்டு அந்த வீடியோவையும் அனுப்பி வச்சாரு. உடனே பாஸ் வாங்கிக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு வர கிளம்பிட்டோம். வசதியெல்லாம் இருக்குங்க. அப்பா எங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாரு. அவர் பாட்டுக்கு கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியேயும் போயிட்டார். அப்பா இல்லாம நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இனி அவரை மனசு கஷ்டப்படாம பார்த்துக்கணும் என்றார். இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க.
நமது இல்ல காப்பாளரான சந்திரசேகரை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.